கண்ணிராசி நேர்கள் அழகும் அறிவும் அன்பும் பண்பும் படிப்பும் ஒரு டாக்டரும் படிக்கலாம் ஒரு நர்ஸும் ஆகலாம் என்ன சொல்ல போனா ஒரு மென் பொறியியலர் ஆகலாம் அட்வொகேட் ஆகலாம் சினிமா கலத்துறைக்கு வந்து புதன் சொல்லக்கூடிய இந்த கண்ணிராசி ரொம்ப கொடுக்கும் அந்த அந்த அமைப்புடைய கண்ணிராசியில கேதுன்னு ஒரு பாம்பு இப்போ இருக்குது ஞானம் கிடைச்சிரும் கல்வி கிடச்சிரும் ஆனா தவக்கோல ஜாதகம் சித்தர் ஜாதகம் பெண்ணா பிறந்திருந்தா கன்னியாஸ்திரி ஜாதகம்னு சொல்லுவேன் கன்னியாஸ்திரி ஜாதகம்னா யாரும் உடனே கன்னியாஸ்திரி ஆக முடியாது காதலிச்சு டிவைஸ் ஆகி கல்யாணம் முடிச்சு டைவர்ஸ் ஆகி ஒரு நடந்த உடனே இந்த வாழ்க்கையே வேணாண்டா அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த கன்னிராசி முழுமையா தாம் முன்னோர தான் கணவனை தெளிவான ஜாதகத்துல கணவனை அடைஞ்சு வாழ்க்கையை தெளிவு கொண்டு வந்தா இந்த கன்னிராசிக்காரங்க யோகமானவங்க இல்லைன்னா இருதாரத்து தோஷம் வரும் குலதெய்வத்தோடைய அனுகிரகமும் பக்கத்தில் இருக்கிற தெய்வத்துடைய அனுகிரகமும் பரிபூர்ணமாக இருந்தால் இவங்க வாழ்க்கையில் எதுவும் தடை வராது இல்லை ஏமாற்றம் அடையக்கூடிய ஒரு நேரமும் உண்டு ஏன்னா பாம்பு ஜாதகம் கேதுவுடைய சாரம் இருக்குது அந்த அழகு துஷ்பிரயோகம் பண்ணக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு அதில் கன்னிராசிக்காரங்க குலதெய்வத்தை வழிபடணும் தான் அம்மாவுடைய அம்மாவை நினைக்கணும் நினச்சிருந்தா அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும் குலதெய்வத்தை வழிபடுறதுக்கு ஏதாச்சும் பரிகாரங்கள் இருக்கா குல தெய்வத்தை வந்து மானசீகமா மனசார தாம் வீட்டுல வச்சே வழிபடலாம் ஒரு கல்லு ரூபத்துல ஏன்னா கல்லே சாமி குலதெய்வம் ஊருக்கு போக முடியாதவங்க உள்ளூர் இருக்க வேண்டிய தெய்வத்தை மனசீகமா வழிபட்டு வந்தா தடைகள் இல்லாத அளவுக்கு சுபகாரியம் நடக்கும் நாம் பிள்ளைங்களை விட்டுட்டு காசியோ ராமேஸ்வரமோ கங்கோத்திரியோ யமனோத்திரியோ கேதார்நாத்தோ பத்ரிநாத்தோ இங்க போய் தஞ்சம் அடைஞ்சு தவ வலிமைய கத்துக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய சாமிகளை வழிபட்டுக்கிட்டு தீர்த்தத்துல உன்ன உனக்கு கூட உணவு இல்லாம தாம் துணிய துவைக்கிறதுக்கு ஒரு உதவி ஒத்தாசை இல்லாம ஒரு சந்நியாச கோல வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறவன் தான் அகோரி அந்த அகோரிங் கேட்கறது கடவுளுக்குடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமா எடுத்தாத்தா அவனுடைய சக்திகளை எடுத்தாத்தா அகோர தன்மை வரும் அகோரிங் கேக்கிறது ருத்ரன் சிவபெருமானுடைய மார்பில் இருக்கக்கூடிய ருத்ரன் அந்த சிவபெருமான் மார்பில் இருக்கக்கூடிய ருத்தன் தன்னிச்சையாக இருந்து தனியாக இருந்து தவங்களை மேற்கொண்டு தன்னை ஒருமுகப்படுத்தி தன்னுடைய மூலாதாரத்தை ஓப்பன் பண்ணி சுவாதிஷ்டான மணிப்புரகம் ஆனது விசுத்தியை ஆக்டிவேட் பண்ணி தான் மூன்றாவது சுழிமுலையில் ஏற்பட்டு தன்னுடைய விந்த நொந்து போகாமல் தா விந்த மு பின்னாடி முதுகுல ஏற்றி மூளையில் எடுத்து தான் மூக்கு ஊதாத தன்னுடைய நெற்றிக் கண்ணில் நிறுவி தவ வலிமை பண்ணி சாப்பிடாம தவம் செஞ்சு தன்னையே ஒருமுகமாக்க கூடியவன் தான் அகோரி இப்ப நீங்க சொல்லும் போதே வந்து எங்களுக்கு என்ன தோணுதுன்னா இப்போ வந்து தான் குடும்பத்துங்களே விட்டுட்டு தான் ஆசை விட்டுட்டு தான் வந்து அகோரி ஆகிறதுக்கான வழிமுறைகள் ஆமா இப்போ இப்ப ரீசா கூட பாத்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டாகிராம் சேர்ந்த ஒரு கலை அரசன் நடன பயிற்சி அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த எல்லாம் வந்து வாசிக்கிறோத்தி இப்ப நான் தான் நான் ஒரு அகோரி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வருஷத்துல எனக்கு வந்து ஏழு வயசுல நெற்றிக்கன் திறக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரை பத்தி நீங்க என்ன என்ன நினைக்கிறீங்க சொல்றேன் அவன் யாருன்னு சொல்றேன் அவருடைய தன்மை என்னன்னு சொல்றேன் என்ன நடந்துருக்கும் எப்படி தான் அகோரின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு சொல்றேன் ஒரு மனுஷன் அகோரியாவே ஆக முடியாது தமிழ்நாட்டில் இருக்கிறவன் யாராலையும் அகோரி ஆக முடியாது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஆணும் பெண்ணும் நான் அகோரி நான் அகோரி பாபாவை வழிபடுவேன் வேணாம் சொல்லலாம் அவங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டு நாலு விதமான மந்திரங்களை உள்ளடக்கி தன்னை அகோரின்னு பிரதிபலிக்க கூடிய செய்யலாம் அப்படித்தான் அவன் செய்ய முடியும் அகோரி ஆக முடியாது தமிழ்நாட்டில் பிறந்தவன் யாரா இருந்தாலும் அகோரி ஆக முடியாது வடநாட்டில் பிறந்து தான் குடும்பத்தை பற்றற்று தான் குடும்பத்துல அடி வாங்கி உதவாங்கி ஊருக்குள்ள அடி வாங்கி உள்ளூர் உள்ள இருக்காம வெளியூர்ல போயிட்டு சாமியேன்னு கடந்திருக்கும் போது அவன் தலைமுடி ஜட உழுது அந்த ஜட உழுந்த உடனே அவனுக்குள்ள ஏன் ஞானம் கிடைச்சிருது இரவு பகலை பார்க்கறான் இரவு பகல நாயவும் பார்க்குறான் பேயவும் பார்க்கறான் பார்த்து அவனை ஒன்றும் பண்ணாம அந்த நாயவும் வசியம் பண்ணி பேயவும் வசியம் பண்ணி தன்னை ஒருமுகப்படுத்து குளிக்காம பல்லு விளக்காமல் பசியும் பட்னியும் இருந்து பக்குவமானவன் தான் அகோரி நூற்றுக்கு நூறு தமிழ்நாட்டில் யாரும் அகோரியாக முடியாது ஐயா நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு அகோரி வந்து நல்லது மட்டுமே செய்யக்கூடியவர் தான் அகோரி மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க ஆனால் இப்போ இந்த கலையரசன் அகோரி அப்படின்ற வந்து என்னால் சூழ்நிலை வைக்கவும் முடியும் என்னால் ஒருத்தனை அழிக்கவும் முடியும் ஒருத்தனை வந்து காக்கவும் முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றது ஒருத்தர் சாவர்க வந்து என்னால் வந்து நேருக்கு நேராக தீர்மானிக்க முடியும் அவங்க நெத்தியில் வந்து டேக் தொங்குது அவங்களோட வாழ்வாதாரம் அவங்க வாழ்வு நாட்கள் வந்து அவங்க டேக்காக கண்ணுக்கு தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அது வந்து எந்த அளவுக்கு உண்மைங்க இது போய் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை செத்துருவான்னு சொல்லி சொல்லக்கூடாது இதுதான் பிரம்மன் கொடுத்த சூட்சமம் மரணத்தை கணிக்கலாம் மரணத்தை கண்டம் சொல்லலாம் நீ இறந்துருவ நீ தொந்தரவாயிரும் உன் தொலைவன் சொல்லவே முடியாது யாராலையும் அவன் முதல்ல அகோரியே கிடையாது அவனுடைய தன்மையை சொல்றேன் ஒரு மனுஷன் ஒரு மக்களை வாழ வைக்கிறதுக்கு தான் அகோரி ரீ கேஜூர் சாம அதர் வேணாம் படிச்சாதான் தான் அகோரியா முடியும் அதர்வன வேதம் காளியோடைய மந்திரம் சிவனுடைய மந்திரம் சிவனுடைய சோத்திரத்தையும் சிவ தர்மத்தையும் சிவ புராணத்தையும் சிவ வித்தையும் தெய்வத்தை உள்ளடக்கி உள்ளங்கால்ல இருந்து உச்சி வரைக்கும் சுளி இருக்கக்கூடிய அளவுக்கு மந்திரங்களை பாவிச்சு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் தான் அகோரி அறுத்துக்கு முடிந்து முடியாதத தன்னுடைய விபூதினால தான் வச்சிருக்கக்கூடிய விபூதினால ஒரு எரிக்கை நிலையில விபூதியை மடிச்சு மடிச்சு சொல்லக்கூடிய மந்திரம் சரளமா சொல்லணும் உக்ரம் ஏறணும் அந்த மந்திரத்துக்கு சக்தி வரணும் சாதாரண இந்த முட்டை ஒரு உயிர் இருக்கு இந்த உயிரை போக வைக்கிறதுக்கு சொல்லக்கூடிய மந்திரத்தில் இந்த முட்டை அழுகி போகணும் முட்டை களைஞ்சு போகணும் கரு களைஞ்சு போகணும் அப்படி உருவெடுத்து அந்த பொருளுக்கு மந்திரத்தை கொடுத்து மந்திர தீட்சை கொடுத்து பலன் கொடுத்து அந்த விபூதியை பூசுனா ஐசியூவில் இருக்க விட வெளியே வரணும் அவன் வெளியே வந்து நீ தான் என் தெய்வம் சொல்லணும் அப்படி வாழ வைக்கிறதா அகோரியோடைய வேலை ஒருத்தனை அழிக்கிறது அகோரி வேலை கிடையாது அப்படி அழிக்கிறது அகோரியே கிடையாது வடிவேலு சொல்லுவோம் பாருங்க நானும் ரவுடி நானும் ரவுடின்னு அந்த மாதிரி சொல்லக்கூடாது வாழ்க்கையை வாழ வைக்கணும் துன்பப்படுறவனை வாழ வைக்கணும் கஷ்டப்படுறவனை வாழ வைக்கணும் கடன் நோய் பயம் சத்துரு எதிரி அவனை வாழ வைக்கிறதா அகோரியோட வேலை அகோரிக்கு அடுத்துதான் சித்தன் பித்தன் சொல்ல போனா ரிஷிகள் இவங்கள உள்ளடக்கி திருவண்ணாமலையிலையோ ராமேஸ்வரமோ காசியோ கங்கோத்திரியோ யமுனோத்திரியோ கேதார்நாதோ பத்ரிநாத்தோ ரிஷிகேசியோ ஹரித்துவாரோ தவன் செய்யணும் ஓடுற ஆற்றுல குளிக்கணும் நிற்கிற குளத்துல குளிக்கணும் மலையில தவன் செய்யணும் கடற்கரையில் தவன் செய்யணும் ஆறு ஓடுற இடத்துல தவன் செஞ்சால் தனக்குள்ள ஒரு ஆற்றல் கிடைச்சிடும் தனக்குள்ள ஒரு தைரியம் கிடைச்சிடும் அந்த தைரியத்தை தப்பா பயன்படுத்தக்கூடாது வாழ வைக்கிறதுக்கு தான் இந்த உடம்பு இந்த ஜட உடம்பு எப்போ வேணா என்ன வேணால் நடக்கும் தற்பெறம்தான் தான் நான் தான் சொல்லி ஆணவத்தில் இருந்தா அழிஞ்சு போயிரும் ஒருத்தனை அழிக்கிறது ஈஸி படிக்கிறது ஒன்று ஒரே படிப்பு தான் அதாவது மந்திரவாதி மாந்திரிகவாதினு ஒரு படிப்பு மந்திரவாதி இந்த ட்ராக்கு மாந்திரிகவாதி இந்த ட்ராக்கு மந்திரவாதி அவன் ஒரு மந்திரவாதி மாயாஜால வைத்த தொந்தரவு தொலை பண்ணும் படிக்கக்கூடியவன் கறி மீன் முட்டையை சாப்பிட்றவன் ஆனா இங்க மாந்திரிக சித்தன் நீ ஒரு நான் அழிக்கணும் கேட்கணும் வாழ வைப்பேன் அழியப்பட்டவனை நான் வாழ வைப்பேன்